ஹலோ கைஸ், உங்க தாமஸ். எல்லாம் எப்படிங்க? இன்னைக்கான வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா வச்சுங்க, பார்த்தீங்கன்னா லித்தியம் பேட்டரி எல்லாம் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம். எலக்ட்ரிக் வண்டி எல்லாமே ஆல்டர் பண்ணி கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா நம்ம முதல்ல வச்சு குட்டி வண்டி பண்ணியிருந்தோம். பார்த்தீங்கன்னா வண்டி இங்கே இருக்குது. மித்தபடி எல்லா வண்டி அங்கே இருக்குங்க. எல்லா வண்டி அங்கே பிரிச்சு போட்டுருக்க எல்லாம் எலக்ட்ரிக் வண்டி தான். பார்த்தீங்கன்னா குட்டி வண்டி பார்த்தீங்கன்னா பிரிச்சு போட்டு வெளியில நிற்கிது. ரெடி பண்ண போகிறோம். கடைக்கு கொண்டு போய் ரெடி பண்ணலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா நல்லா செடி முளைச்சிருச்சுங்க. பார்த்தீங்கன்னா நம்ம குட்டி டிடிஎஃபாக மாறலாம் பிளான் போட்டோம். அதுக்காக பண்ணோம். நம்ம குட்டி டிடி மாதிரி ஒரு வண்டி செய்ய போகிறோம். அதாவது பியூர் குட்டி டிடிஎஃப் அப்படின்னு ஒரு சேனல் ஆப்பையும் உங்களுக்கு ஃபன் பண்ணி என்டர்டெயின் பண்ண போகிறோம். அதுக்காக இந்த வண்டி ரெடி பண்ண போகிறோம். ஓகேங்களா? இந்த வண்டியை ஸ்டாப் பண்ணலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா நல்லா செடி முளைச்சு கிடக்குதுங்க. செடி பூரா எடுத்து விட்டு வண்டி நம்ம கடை கொண்டு போய் நீட்டாக உங்களுக்கு மோட்டர் மாட்டி சும்மா பவர் 150 சிசி பவர் கொடுத்து நம்ம ரெடி பண்ணிடலாம். 150 சிசி பவர் கொடுத்து நம்ம பக்காவாக ரெடி பண்ணலாம் வண்டியை. அப்படி ஓடிட்டு இருந்த வண்டி பிரித்து போட்டு நம்ம போயிருச்சு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு R15 V3. ஓகேங்களா? எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ண போகிறோம். உங்களுக்கு அப்புறம் அதை சீட்டு வண்டி பார்த்தீங்கன்னா சீட்டுங்க. ஓகேங்களா? அவ்வளோதான், எல்லாம் போட்டுக்கலாம். போல்ட் மட்டும் வச்சுக்கலாங்க. அதுக்கு மோட்டர் பார்த்தீங்கன்னா இது உங்கள் மோட்டர் சும்மா கிடக்கு. இந்த மோட்டர் நம்ம கடைசி பண்ணிக்கலாம். உங்கள் மோட்டர் சும்மா கிடக்கு, மாட்டி பார்ப்போம் வாங்க. மாட்டி பார்த்து ஓகேச்சுன்னு எடுத்து போயிட வேண்டியதாங்க. பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி காடி கொடுத்து வச்சிருக்கோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா எல்லாம் வெல்டிங் பண்ணி காடி கொடுத்து வச்சிருக்கு. ஃபிட்டிங் பண்ணாத வேலை. ரொம்ப டைட்டாக இருக்க மாட்டேங்களே. அவ்வளோதாங்க. இந்த பக்கம் உங்களுக்கு இந்த பக்கம் போட்டு டைட் வச்சிங்கன்னா இந்த பக்கம் பிரேக்ஸும் வந்துடும் உங்களுக்கு. அவ்வளோ உள்ளே போயிடுச்சு. இப்பயே பார்த்தீங்கன்னா பயங்கர வண்டி ரெடி ஆயிடுச்சு. ஓகேங்களா? அடுத்து நம்ம பேட்டரி கனெக்ஷன் கொடுத்தீங்கன்னா வச்சுங்க, இப்போ பிச்சு உதறும். இப்போ முன்னாடி டிஸ்க் பிரேக்கு, பின்னாடி எல்லாம் வந்துருங்க. ஓகேங்களா? வாங்க நம்ம கடை கொண்டு போகலாம். கடை கொண்டு போய் பிரிப்போம் வண்டியை.
ஹலோ
தம்பி தாமஸா? தாமஸ்.
சொல்லுங்கள்.
ஹலோ, நான் மதுரையிலேருந்து ப்ரொஃபஸர் காளிதாசன் பேசுகிறேன்.
ஆ
அந்த வண்டி விஷயமா சொன்னேன்.
ஆமாங்க ஜி.
இந்த வேலையை முடிச்சுட்டு வரேன்னு ஃபோன் பண்ணுறேன்.
அதான் முடிக்கவே இல்லைங்க இல்லைங்க வேலையை.
ஆ ஐயா,
இன்னும் முடிக்காமல் கிடக்குதுங்க ஜி. இங்கே முடிச்சுட்டு வரேங்க ஜி, கூப்பிட்றேன் ஜி உங்களுக்கு. ஏகப்பட்ட வேலை.
இல்லை இல்லை, இப்போ எனக்கு போக்குவரத்து கொஞ்சம் தேவைப்படுதுல்ல.
ஆ
நீங்கள் வரேன்னு சொல்லிட்டா கூட ஒரு 2 நாள் கூட காத்திருக்கலாம்.
ஆ.
இப்போ ஒரு வாரம் ஆச்சு இல்லையா? 2 நாள் தான் கேட்டேங்க.
டைம் முடிச்சா? பொறுமையே. ஏ வந்து வண்டியை.